குடைமிளகாய் சாதம் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு குடைமிளகாயை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சுன்னு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு அப்படியே 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. கூடவே தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வரணும்னு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தூளுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. குடமிளகாய் சேர்த்துங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க, அரை ஸ்பூன். நல்லா வதக்கிங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன், கறி மசாலாத்தூள் அரை ஸ்பூன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்பைசஸ் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கங்க. காரம் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. நல்லா வதங்கிடுச்சு. சாதத்தை சேர்த்து நம்ம சாதத்தை கிளறிக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. சூடான சுவையான குடமிளகாய் சாதம் ரெடியாச்சு. பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் நம்ம இதுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவி விட்டுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.